நான் ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்.
யாருடா அந்த பொண்ணு?
தமிழ் பொண்ணா?
எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு.
Meera, I love you.
என்ன கல்யாணம் கட்டுப்பியா?
என்ன முழுசா சகிச்சுக்கிட்டு வாழ வரியான்னு கேக்குறேன்.
யோசிச்சு சொல்லு.
நான் இன்னும் கல்யாணத்தை பத்தி யோசிக்கல.
பிடிக்கலையா?
என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ண.
அது இல்ல.
என்னென்ன
பிடிச்சிருக்கு. அழுதுருவேன் பயமா இருக்கு.
மந்தாகினியின் கை தொட்டு மரணப்படுக்கையிலும் மறக்காத கண்மணியே.
நான் உனக்கு கண்மணியா?
ஆமா கண்மணி.
பெண்கள் மேலே மையல் உண்டு, நான் பித்தம் கொண்டது ஒன்னில் மட்டும்.
என்னடா பண்ணுவான் அந்த தேவராஜ்?
ராசா கொட்டாரத்துல ராட்சசம் போட்டா.
எத்தனை பேர் அவங்களால தடுக்க முடியும்?
திருப்பி அடிச்சா தான் அடியில இருந்து தப்பிக்க முடியும்.
நிறுத்தலாம்.
சந்திரமௌலி
போடி.
உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதா? அட இன்றைக்கும் என்றைக்கும் நல்ல நாள்தான்.
குருநாத் கூட சண்டை போட நீ குருநாத் ஆகணும். ஆனா குருநாத் ஒரே ஒருத்தன் தான்.